சர்வ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, வார ராசி பலன், துவாதச ராசி பலன் நிகழ்ச்சியில் நாம் ஒவ்வொரு ராசி பலன்களும் இந்த வாரம் எப்படி இருக்கும் என்றும் நாம் கண்டுகளித்து வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் முதலாவதாக ஆஞ்சநேயர் கதைகள். இந்த ஆஞ்சநேயர் கதைகளை வெள்ளியால் செய்யப்பட்ட இந்த ஆஞ்சநேயர் கதை, ஸோ பியூர் வெள்ளி, அதாவது ஹால்மார்க் வெள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளியில் தயாரிக்கப்பட்ட இந்த ஆஞ்சநேயர் கதை. ஸோ இதில் சித்தர்கள் கூறிய மூலிகைகள் அனைத்தும் நிரம்பி, ஸோ புனுகு, ஜவ்வாது, கோரோஜனை, கஸ்தூரி போன்ற வாசனை திரவியங்களை நிரப்பி சித்தி செய்து, ஒவ்வொரு ராசிக்கும் சித்தி செய்து அந்த ராசிக்குரிய மூலிகைகள், ஸோ யந்திரம், தந்திரம், மந்திரம் இந்த விதத்தில் இருக்கக்கூடிய தாந்திரிக முறைப்படி தயாரிக்கப்பட்ட சில பொருட்களை ஸோ இதனுள் சேர்த்து அடைத்து பூஜித்து, சித்தர்கள் கூறிய மூலிகைகள் அனைத்தும் சேர்த்து பூஜித்து, கால் மண்டலம் என்று சொல்லக்கூடிய 12 நாட்கள் பூஜித்து பிறகு உங்கள் ராசி, நட்சத்திரம், கோத்திரம் இதெல்லாம் கூறி சித்தி செய்து உங்கள் வீட்டிற்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கிறோம், அல்லது நேரடியாக வந்து வாங்கி செல்லலாம். இதை உங்கள் வீட்டில் வைத்து பூஜித்து வந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம், பிள்ளைகள் படிப்பு, தொழில், உத்தியோகம் மற்றும் கணவன் மனைவி தொல்லை, எதிரி தொல்லை, வம்பு வழக்கு இது போன்ற தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம் கண்டிப்பாக. இதை ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், லக்னத்திலிருந்து 2, 4, 7, 8, 12 இந்த வீட்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம், அந்த தோஷம் உள்ளவர்களுக்கு திருமண தடை உண்டாகும். அப்படிப்பட்ட செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இதை வைத்து பூஜித்து வந்தால் 108 நாட்களாக விவாக யோகம், திருமண பாக்கியம் கைகூடி வரும். அதே விதமாக பிள்ளைகளில் படிப்பு மந்தம், மறதி, ஸோ இது போன்ற பிள்ளைகள் கண்டிப்பாக இதை வைத்து பூஜித்து வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல படிப்பு, படிக்கக்கூடிய இந்த வயதில் நன்றாக படிக்க வேண்டும் என்று இந்த பொருளை நாங்கள் தயாரித்து உங்களுக்கு கொடுக்கின்றோம். ஸோ அவர்களுடைய ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி சித்தி செய்து உருவேற்றி பிறகு நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நேரடியாகவும் வந்து வாங்கி செல்லலாம். இந்த ஆஞ்சநேயர் கதைகள் ஸோ பியூர் வெள்ளியால் செய்யப்பட்ட இந்த ஆஞ்சநேயர் கதைகள், ஸோ ஆல்மார்க் வெள்ளியால் செய்யப்பட்ட இந்த கதைகள் ஒவ்வொரு வீட்டிலும் வைத்து பூஜித்து வந்தால், அல்லது உங்கள் வியாபார ஸ்தலிலோ உங்கள் அலுவலகங்களோ உங்கள் வாகனங்களிலோ வைத்து பூஜித்து வந்தால் அனைத்து விதமான தொல்லைகளிலிருந்து விடுபடலாம். அப்படிப்பட்ட இந்த ஆஞ்சநேயர் கதைகள் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் வேண்டுமென்றால் நீங்கள் 9986711112 என்னும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் செய்து புக் செய்து கொண்டால் கண்டிப்பாக ஸோ நாங்கள் உருவேற்றி சித்தி செய்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
இப்பொழுது வார ராசி பலனை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக மேஷராசி. மேஷராசிக்குரிய செவ்வாய் ஆறாம் வீட்டில். ஸோ ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஏற்றத்தை கொடுக்கும். எதிரி காணாமல் போவார்கள். கண்டிப்பாக நல்ல ஆரோக்கியம், திரகாத்திரம் எல்லாம் கொடுக்கும். ஆனால் ஐந்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது பிள்ளைகள் வழியில் தொல்லைகள், பிள்ளைகளால் கெடுதல், பிள்ளைகளால் தொல்லை, இது போன்ற தோஷங்கள் கண்டிப்பாக மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கொடுக்கும். ஆனால் ஏழரை சனியில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வக்கர சனியால் வீண் விரயங்கள் தடுக்க முடியாது. தேவையில்லாத பேச்சுக்களை குறைக்க வேண்டும். கண்டிப்பாக குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் மற்றும் கணவன் மனைவி தொல்லை, இது போன்ற தோஷங்களிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் உங்களது ராசிக்கு ஆறாம் வீட்டில் ராசிக்குரிய செவ்வாய், ஆனால் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பலம் வாய்ந்திருப்பதால் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம், பணப்பிரச்சனையிலிருந்து விடுபடுதல் மற்றும் எங்கு பணம் கேட்டாலும் கண்டிப்பாக கை வந்து சேரும், கூடிய சீக்கிரம் வந்து சேரும். பேங்க் லோன் ஆகட்டும், கை மாத்தாகட்டும், நீங்கள் எங்கு கேட்டிருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அதே விதமாக நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் வண்டி வாகன அனுகூலங்கள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம், சுகம், சாந்தி, நிம்மதி, இது போன்ற ஸோ நல்ல ஒரு விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு. ஆனால் குழந்தைகளால் தொல்லை, ஐந்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவால் குழந்தைகளால் தொல்லை, குழந்தைகளுக்கு கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தோஷம் கண்டிப்பாக பிள்ளைகள் வழியில் சஞ்சலத்தை உண்டு பண்ணும். ஸோ அவர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் வேண்டும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் சூரிய நமஸ்காரம் அல்லது சுப்பிரமணியர் வழிபாடு செய்ய வேண்டும். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு 1 மற்றும் 9ஆம் எண்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாகும். அதே விதமாக பிங்க், சிவப்பு, எல்லோ, ஆரஞ்சு போன்ற நிறங்கள் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் தொட்டால் சினிங்க வேரும் மற்றும் ஸோ வெண்கடுகு, தொட்டால் சினிங்க வேர், வெண்கடுகு, இதை ஒரு பர்சில் வைத்து பூஜித்து வந்தாலும் சரி, பூஜையில் வைத்து பூஜித்து வந்தாலும் சரி, அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும். நன்றி. ராசி ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெற்று இருப்பதால் கண்டிப்பாக நல்ல மனநிலை, மனோதிடகாத்திரம், நல்ல சகாயங்கள், நல்ல முன்னேற்றம், நல்ல ஸோ வெள்ளி மற்றும் தங்க ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு நல்ல வாரமாகும். அதேவிதமாக நாளில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய், சூரியன் மற்றும் கேதுவால் உங்களுக்கு வாகனங்களில் விபத்துகள் நேரிட வாய்ப்புண்டு இருப்பதால் கண்டிப்பாக நிதானமாக வண்டி வாகனங்களை ஸோ நீங்கள் இயக்கி வந்தால் இந்த தோஷங்களிலிருந்து விடுபடலாம். அதேவிதமாக நிறைந்த குருபலம், புது முயற்சி மற்றும் திருமண வயதில் உள்ள ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். புது முயற்சி கைகூடும், புது வேலை மற்றும் தொழில் உத்தியோகம் எல்லாம் முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு வாரமாகும். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அண்ணன் தம்பிகள் அக்கால் தங்கைகள் விஷயத்தில் ஸோ ஒரு நல்ல அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். வண்டி வாகன விபத்துக்கள் நேரிட அதிகமாக வாய்ப்புள்ளதால் நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. அதே விதமாக தூரதேச பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. தூர பிரயாணங்கள், வெளிநாடு, வெளித்தொடர்பு இதெல்லாம் கூட விலகி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே விதமாக உங்களுக்கு சனி பலம் குருபலம் இருப்பதால் புது முயற்சி மற்றும் வெற்றி மீது வெற்றி வந்து குவியும். எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக so yellow, orange, red, pink மற்றும் ஒயிட், கிரீன் இந்த நிறங்களை பயன்படுத்தி மேலும் அதிர்ஷ்டத்தை நீங்கள் வரவழைத்துக் கொள்ளலாம். அதே விதமாக 3 மற்றும் 1 9ஆம் எண்கள் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணாக கருதப்படுகிறது. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசியில் குரு. ஸோ குரு ஜென்மத்தில் இருப்பதால் வனவாசத்தை உண்டு பண்ணும். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் தனயோகம், தனப்பிராப்தி, குடும்ப முன்னேற்றம் மற்றும் நல்ல வாக்குண்மை. ஸோ பிரயாணங்கள், பணப்பிரச்சனையிலிருந்து விலகி இருப்பவர்கள், கடன் தொல்லை கட்டுக்குள் இருக்கும். புது கடன் ஏறுவதற்கு வாய்ப்புள்ளது. ஸோ ஒரு கடனை அடைத்து இன்னொரு கடன் ஸோ வாங்குவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. ஸோ கடனை தவிர்ப்பது நல்லது இந்த வாரம் கண்டிப்பாக. பிள்ளைகள் வழியில் சஞ்சலம், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது நிதானமாக ஸோ பயணித்து வருவது நல்லது. பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. ஸோ வண்டி வாகனங்களால் தொல்லை, வண்டி வாகனங்களால் செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் கண்டிப்பாக நிதானமாக செயல்படுவது நல்லது. உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் ஸோ கண்டிப்பாக ஸோ கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவுவதால் தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை கண்டிப்பாக. அதேவிதமாக உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய பூமி மற்றும் வீடு, வண்டி வாகனங்களுக்கு செலவுகள் இருப்பதால் கண்டிப்பாக நிதானமாக செயல்படுவது நல்லது. உங்கள் ராசிக்கு ஸோ கண்டிப்பாக ராசியாதிபதி புதன் பலமாக இருப்பதால் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம், வாக்குவன்மை, பணப்பிரச்சனையிலிருந்து விடுபடுதல் இது போன்ற நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாகும். பத்தில் இருக்கக்கூடிய சனி ஸோ கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டில் சனி இருப்பதால் ஸோ உழைப்பு மற்றும் வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். ஆனால் தாய் தந்தையால் சிறு சிறு உபாதைகளை ஏற்படுத்தும். தந்தை தாய் வழியில் அனானுகூலங்களை உண்டு பண்ணும் இந்த வாரம் கண்டிப்பாக தந்தை தாய்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஸோ மருத்துவ சிகிச்சை மற்றும் ஹாஸ்பிட்டல் செலவுகள் ஏற்படுவதால் கண்டிப்பாக இதிலிருந்து விலக வேண்டும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை உச்சரித்து வந்தாலும் அல்லது வெங்கடேஸ்வரர் கோயிலுக்கு தினசரி சென்று வந்து துளசியால் அர்ச்சனை செய்தாலும் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு பச்சை மற்றும் வெண்மை மற்றும் நீல நிறங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாகும். அதே விதமாக 5, 6ஆம் எண்கள் நல்லா அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணாக கருதப்படுகிறது. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்து கடகராசி. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிக்குடைய சந்திரன் லாபத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நல்ல லாபகரமான வாரமாக கருதப்படுகிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது கிரகண தோஷத்தின் பண்ணும் பண பிரச்சனை தாண்டவமாடும், குடும்பத்தில் சிக்கல்கள், அதேவிதமாக வீண் விரயங்கள், மிருத்யு தோஷம், குடும்பத்தில் விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது மற்றும் பணப்பிரச்சனை தாண்டவமாடும், பேச்சால் கெடுதல், பேசக்கூடிய பேச்சால் கண்டிப்பாக கெடுதல் இருப்பதால் யோசித்து அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் யோசித்து நிதானமாக பேசுவது மிக மிக நல்லது. அதே விதமாக ராசியிலேயே புதன் சுக்கிரன் இருப்பதால் நல்ல வண்டி வாகனங்கள் மற்றும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாகும் இந்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு. ஆனால் எட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் கெடுதல்கள் உண்டாகும், விபத்து நேரிடுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக அம்மன் வழிபாடு, காளியம்மன், துர்க்கை அம்மன் மற்றும் அல்லது ராகு கேது வழிபாடு செய்து வந்தால் இந்த விபத்துக்களிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபடலாம். கடகராசியில் பிறந்தவர்கள் அம்மன் வழிபாடு, மூகாம்பிகை அல்லது மீனாட்சி அம்மன் அல்லது நிமிஷாம்பா என்றும் சொல்லக்கூடிய அம்மன் வழிபாடு செய்து இந்த தோஷத்திலிருந்து கண்டிப்பாக கடகராசியில் பிறந்தவர்கள் விலகலாம். இந்த வாரம் உங்களுக்கு cream, white, grey, green, blue இந்த நிறங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாரமாகும். இந்த வாரம் உங்களுக்கு இரண்டாம் எண் மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு எண்ணாக கருதப்படுகிறது. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசியிலேயே ராசிக்குடைய சூரியன் கிரகணம் பெற்று இருப்பதால் கிரகண தோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷம், எதை தொட்டாலும் மண்ணாகக்கூடிய ஒரு தோஷம். ராசியிலேயே ராசிக்குடைய சூரியன் கேது இருப்பதால் கண்டிப்பாக வீண் விதண்டாவாதங்கள், ஸோ தலை கால் அடிபடுதல் மற்றும் விபத்து நேரிடுதல், நண்பர்களால் தொல்லை, கணவன் மனைவியால் தொல்லை, செய்யக்கூடிய தொழில் சக பார்ட்னரால் தொல்லை, இதெல்லாம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புள்ளதால் கண்டிப்பாக நிதானமாக செயல்பட்டு இந்த விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புள்ளது. அதே விதமாக லாபத்தில் இருக்கக்கூடிய குரு அனைத்து விதத்திலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். கண்டிப்பாக புது முயற்சி கைகூடும். அதே விதமாக திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும். புது முயற்சி, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை கண்டிப்பாக சந்தான யோகத்தை பெறக்கூடிய ஒரு வாரமாக கருதப்படுகிறது. சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு சுப விரயங்கள், ஸோ அனாவசிய செலவுகளை குறைத்து சுப விரயங்களை செய்து வந்தால் கண்டிப்பாக இந்த வாரம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடும். அதே விதமாக ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது, ஏழிருக்குள்ள ராகுவால் சில சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத செலவுகள் மற்றும் நம்பிக்கை துரோகங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. குறிப்பறிந்து யார் அக்கம் பக்கம் இருப்பவர்களாகட்டும் சரி, அருகில் இருப்பவர்களாகட்டும் சரி, ஸோ விலகி இருப்பது நல்லது. சிம்மராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக 3 மற்றும் 2ஆம் எண்கள், 1ஆம் எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு வாரமாகும். அதே விதமாக எல்லோ, ஆரஞ்சு, வயலட், பர்பிள் இந்த நிறங்கள் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்த நிறங்களாகும். இந்த நிறத்தில் நீங்கள் ஏதோ ஒரு ஆடைகளோ அல்லது வேறு பொருட்களோ வாங்கி கண்டிப்பாக இந்த தோஷத்திலிருந்து விடுபடலாம். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்குடைய புதன் தன பாக்யாதிபதி சுக்கிரன் விசேஷ தனலாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாகும். அருமையான வாரமாகும். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு நல்ல வாய்ப்பு. அதே விதமாக புது முயற்சி, பூமி மற்றும் வீடு கட்டக்கூடிய ஒரு நல்ல வாரமாகும். இது புதுமனை வீடு வாங்க மற்றும் வெளி தொடர்பு, வெளிநாடு தொடர்பு, பிரயாணங்கள் செய்வது, பயணங்களால் அனுகூலம், பயணங்களால் வெற்றி வாய்ப்பு தேடி வரும். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஒரு அருமையான வாரமாகும். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் கண்டிப்பாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும். அதே விதமாக பணப்பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். கடன் தொல்லை கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு வாழ்க்கை. அதே விதமாக எதிரிகள் தானாக விலகுவார்கள். நண்பர்களால் நல்ல அனுகூலம், ஆரோக்கியம் மற்றும் அதே விதமாக செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருக்கட்டும், அரசு சார்ந்து அரசாங்க வேலைகள் மற்றும் எந்த விதத்தில் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றம், கலை, இலக்கியம் மற்றும் சினிமா துறை, சின்னத்திரையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக ஏற்றத்தை பெறுவார்கள். இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்களாகட்டும், திருமண வயது இருக்கக்கூடிய ஆண் பெண்களாகட்டும், அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தேடி வரும். அதே விதமாக இந்த ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல படிப்பு, நல்ல பர்சன்டேஜ் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாகும். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் துளசி வேர் மற்றும் நெல்லி வேர், இந்த வேரை பயன்படுத்தி நீங்கள் மஞ்சள் நூல் காப்பு கட்டி நீங்கள் பூஜித்து வந்தால் மேலும் முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல வாரமாகும். இந்த வாரம் உங்களுக்கு 5 மற்றும் 6ஆம் எண்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாகும். நன்மை உண்டாகட்டும் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு.
அடுத்து துளாராசி. துளாராசிக்குரிய சுக்கிரன் 10ஆம் வீட்டில் செயல் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் பலம் வாய்ந்திருப்பதால் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருக்கட்டும் கண்டிப்பாக முன்னேற்றம். அதே விதமாக செய்யக்கூடிய எந்த ஒரு வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் நல்லா சிறக்கும். அதே விதமாக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் செய்தால் கண்டிப்பாக இந்த இத்தனை வாரங்கள் உங்களுக்கு தடங்கல்கள் ஏற்பட்டு வந்திருந்தாலும் சரி, இந்த வாரம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து நல்ல உத்தியோகம் செய்யக்கூடிய ஒரு நல்ல வாரமாகும். ப்ரொமோஷன் மற்றும் வெளித்தொடர்பு, வெளிநாடு தொடர்பு, செய்யக்கூடிய வியாபாரத்தின் நல்ல முன்னேற்றம், நல்ல லாபகரமான வாரமாகும் துளாராசியில் பிறந்தவர்களுக்கு. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். நல்ல ஆரோக்கியம், வண்டி வாகன அனுகூலங்கள், புது முயற்சி கைகூடும். அதே விதமாக பணப்பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள் துளாராசியில் பிறந்தவர்களுக்கு. தந்தை வழியில் சிறு சிறு சச்சரவுகள். அதே விதமாக குரு பலன், குரு பார்வை உங்கள் ராசி மீது விழுவதால் அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் கண்டிப்பாக விலக வைக்கும். ஸோ ஆறில் இருக்கக்கூடிய சனி வக்கரம் பெற்று இருப்பதால் பிள்ளைகள் வழியில் தொல்லை. அதே விதமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் உத்தியோகத்தில் சிறு சிறு சலசலப்புகள், சண்டை சச்சரவுகள் வந்தாலும் ஸோ வார இறுதியில் கண்டிப்பாக அந்த சலசலப்புகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாகும் துளாராசியில் பிறந்தவர்களுக்கு. அதே விதமாக 3, 5, 6, 1 இந்த எண்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். Yellow, orange, white, green, blue, pink இந்த நிறங்களை பயன்படுத்தி மேலும் அதிர்ஷ்டத்தை வரவழைத்துக் கொள்ளலாம் துளாராசியில் பிறந்தவர்கள். துளாராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்குரிய செவ்வாய் லாபத்தில் இருப்பதால் ஸோ அனைத்து விதத்திலும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். செய்யக்கூடிய தொழில் மற்றும் ஸோ இராணுவம், போலீஸ் துறையில் இருப்பவர்கள், காவல்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வண்டி வாகனங்களால் அனுகூலத்தை உண்டு பண்ணும். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் அரசு சார்ந்து, அரசியல் சார்ந்து இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். புது முயற்சி தாண்டவமாடும், புது முயற்சி வெற்றி கொடுக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றி மீது வெற்றி வந்து குவியும். ஆனால் பிள்ளைகளால் தொல்லை, தந்தை தாயால் சிறு சிறு கண்டங்கள் உண்டு. கண்டிப்பாக தந்தை தாய் வழியில் கண்டிப்பாக நீங்கள் ஸோ முயற்சி எடுத்து அந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி நீங்கள் விலக்கெல்லாம் கண்டிப்பாக சனி வழிபாடு மற்றும் சூரிய வழிபாடு, சனிக்கிழமைகள் ஆஞ்சநேயர் வழிபாடோ அல்லது சனீஸ்வர வழிபாடோ செய்து இந்த அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய வக்கர சனியால் அனைத்து விதத்திலும் ஸோ தொல்லை கொடுத்து வந்த சனியால் கண்டிப்பாக முன்னேறலாம். ஸோ அதே விதமாக வண்டி வாகனங்களால் தொல்லை, ஸோ அந்த வண்டி வாகன விபத்துக்கள் நேராமல் இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக வாகனத்துக்குரிய ஓம் அஸ்ய சர்ப்பேபியோ நமக அல்லது சண்டி யந்திரத்தை வைத்து பூஜித்து வந்தால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அனைத்து விதத்திலும் முன்னேற்றத்தை கொடுக்கும், அனைத்து விதமான தோஷங்களிலிருந்து விடுபட செய்யும்.
ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் ஸ்கந்தாய நமக, ஓம் சரவண பவாய நமக என்னும் மந்திரத்தை உச்சரித்து வந்தாலும் சரி, அல்லது முருக வழிபாடு செய்து வந்தாலும் சரி, அனைத்து விதத்திலும் முன்னேற்றம், வெற்றி மீது வெற்றி வந்து குவியும். அதே விதமாக உங்களுக்கு 5, 6, 9ஆம் எண்கள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாரமாக கருதப்படுகிறது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்குரிய குரு ஏழாம் வீட்டில் இருப்பதால் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக கூடி வரும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்களுக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். அதே விதமாக திருமணம் நடந்து புத்திர தோஷத்தை கொடுத்து வந்தவர்கள் கண்டிப்பாக சந்தான யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த வாரம். அஞ்சுக்குடைய செவ்வாய் 10ஆம் வீட்டில் இருப்பதால் செய்யக்கூடிய தொழில், உத்தியோகம், அரசு சார்ந்து அரசாங்கத்தை சார்ந்திருப்பவர்கள், அரசியல் தொடர்பில் உள்ளவர்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மேல்மேலும் அதிக பொறுப்பை உங்களுக்கு தேடி வரும். கண்டிப்பாக எந்த ஒரு தொழில் செய்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி, லாபகரமான ஒரு வாரமாகும் இந்த வாரம் உங்களுக்கு தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நிறைந்த குரு பலம், அதே விதமாக சனி ராகு கேது பலம் வாய்ந்திருப்பதால் கண்டிப்பாக எந்த ஒரு புது முயற்சி எடுத்தாலும் அது வெற்றி மீது வெற்றி வந்து குவியும். அதே விதமாக உங்களுக்கு வெளி தொடர்பு, வெளிநாடு தொடர்பு, பிள்ளைகள் வழி அனுகூலம், தந்தை தாய் வழியில் அனுகூலம், மனைவியால் கணவனுக்கும் கணவனால் மனைவிக்கும் நல்ல அந்யோன்யம், புது முயற்சியால் உங்களுக்கு மேலும் மேலும் லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். அதே விதமாக 8இல் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனால் நரம்பு தளர்ச்சி, அதே விதமாக நோய் சம்பந்தமான தோல் சம்பந்தமான நோய் வருவதற்கு நிறைய வாய்ப்பு உள்ளதால் கண்டிப்பாக உணவு முறையில் கட்டுப்பாடு தேவை தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக 3, 1, 9 இந்த எண்களை பயன்படுத்தி மேலும் அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். Yellow, orange, violet, purple, red, pink இந்த நிறங்களை பயன்படுத்தி மேலும் அதிர்ஷ்டத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்குரிய சனி வக்கரம் பெற்றிருப்பதால் கண்டிப்பாக பணப்பிரச்சனை, குடும்ப தொல்லை, எதிரி தொல்லை, வம்பு வழக்கு, அதே தன் தாய் தந்தை வழியில் அனானுகூலங்கள், அவர்களின் உயிருக்கு சமமான கண்டத்தை கொடுப்பது. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு மாங்கல்ய தோஷத்தை உண்டு பண்ணும். 8இல் இருக்கக்கூடிய செவ்வாயால் கண்டிப்பாக அனைத்து விதமான தோஷங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் கண்டிப்பாக நீங்கள் சூரிய வழிபாடு, 8ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் கேது இருப்பதால் மிருத்து அபமிருத்து தோஷத்தை உண்டு பண்ணும். தாய் தந்தை வழியில் அனானுகூலங்கள், தாய் தந்தையால் உங்களுக்கு கெடுதல்கள் மற்றும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருப்பது, பணப்பிரச்சனை தாண்டவமாடும், கடன் தொல்லை, எதிரி தொல்லை, வம்பு வழக்கு, அனைத்து விதமான தோஷங்களை கொடுக்கக்கூடும் மகராசியில் பிறந்தவர்களுக்கு. 6இல் இருக்கக்கூடிய குரு எதிரியால் தொல்லை, விட்னஸ் ப்ராப்ளம், எந்த ஒரு நபர்களுக்கும் நீங்கள் கேரண்டி செக்யூரிட்டி கொடுக்கக்கூடாது. ஸோ அப்படி கொடுத்தால் உங்கள் தலை மீது நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கண்டிப்பாக எந்த ஒரு நபருக்கோ ஒரு நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ ஸோ அக்கம் பக்கத்து வீட்டார்களுக்கோ கண்டிப்பாக ஸோ அதை முறியடிக்க வேண்டும். ஸோ இப்படிப்பட்ட மகராசியில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக நவ கிரக சாந்தி, 9 கிரகங்களுக்கும் பூஜித்து ஓம் நம சூர்யாய சந்திராய மங்களாய உதாயச்ச குரு சுக்கிர சனி பேச்சராகவே கேதுவே நமக என்னும் மந்திரத்தை உச்சரித்து வந்தாலும் சரி, நவகிரகங்களை சுற்றி வந்தாலும் சரி, அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் மகராசியில் பிறந்தவர்கள். கண்டிப்பாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு 5, 6 எண்கள் அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணும். வெண்மை, பச்சை, நீல நிறங்கள் அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வாரமாகும். மகராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகும். கும்பராசி. கும்பராசியில் ராகு, 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது, கிரகண தோஷம், நண்பர்களால் தொல்லை, சக உத்தியோகம் செய்யக்கூடிய உங்களால் அவர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் கண்டிப்பாக அவப்பெயர் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே விதமாக கணவன் மனைவி தொல்லை, விவாகரத்து பெறக்கூடிய ஒரு தோஷம், கணவன் மனைவி விலகி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும், நண்பர்களால் தொல்லை, ஸோ பார்ட்னரால் சக உத்தியோகத்தால் கண்டிப்பாக செய்யக்கூடிய செயலால், செய்யக்கூடிய வியாபாரத்தால் கண்டிப்பாக நஷ்டத்தை உண்டு பண்ணும். ஸோ பிரிவினை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் கண்டிப்பாக ஸோ நீங்கள் நவகிரகங்களுக்கோ அல்லது ஸோ திருக்கோயில்களுக்கோ சென்று கண்டிப்பாக இந்த தோஷத்திலிருந்து கண்டிப்பாக விலகி இருக்க வேண்டும். ராகு கேதுவால் அல்லது உக்கிரமாக இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு செய்து இந்த தோஷங்களிலிருந்து விடுபடலாம். 8இல் இருக்கக்கூடிய செவ்வாயால் வண்டி வாகன விபத்துக்கள், சகோதர கண்டத்தை உண்டு பண்ணும். செய்யக்கூடிய தொழிலில் அவப்பெயர், செய்யக்கூடிய தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு குரு பலம், குரு திருஷ்டி இருப்பதால் இது போன்ற அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் நீங்கள் விடுபட வியாழக்கிழமைகளில் சிவ வழிபாடு, வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி குரு வழிபாடு செய்து இந்த அனைத்து விதமான தோஷங்களிலிருந்து நீங்கள் விடுபடலாம். ஓம் தட்சிணாமூர்த்தியை நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்னும் மந்திரத்தை மனதார நீங்கள் உச்சரித்து வந்தால் கண்டிப்பாக அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் நீங்கள் விலகலாம். கும்பராசியில் பிறந்தவர்கள் அதே விதமாக ஏழரை சனியில் வக்கிர சனி இருப்பதால் கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு அல்லது சனீஸ்வர வழிபாடு, ஒரு கப்பில் எள்ளெண்ணெய் ஊற்றி அதை நீங்கள் அபிஷேகம் செய்து வந்தால் கண்டிப்பாக சனியின் பார்வையிலிருந்து நீங்கள் விலகி இருக்கலாம். கண்டிப்பாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சனிக்கிழமைகளில் அல்லது தினசரி நீங்கள் சனி வழிபாடு ஓம் சம் சனீஸ்வரா என்னும் மந்திரத்தை உச்சரித்து வந்தாலும் சரி, அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு உச்சரித்து வந்தாலும் சரி, அனைத்து விதமான சனியின் பிடியிலிருந்து விலகி இருக்கலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் எண்கள் மற்றும் ஆரஞ்சு, எல்லோ, வயலட், பிங்க் இந்த நிறங்களை பயன்படுத்தி அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தை நீங்கள் வரவழைத்துக் கொள்ளலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
மீன ராசி. மீன ராசிக்குடைய குரு அர்த்தாஷ்டம குரு நாலாம் வீட்டில் இருப்பதால் வண்டி வாகன விபத்துக்கள், ஸோ தாயால் அனானுகூலங்கள், தாயின் ஆரோக்கியத்தில் குறைபாடு மற்றும் வண்டி வாகன விபத்துக்கள், செய்யக்கூடிய தொழிலில் நஷ்டம் ஏற்படுதல், வீண் விரயங்கள், தேவையில்லாத செலவுகள், அதே விதமாக நோய்வாய்ப்படுதல், ஆரோக்கிய குறைபாடு, எதிரி தொல்லை, வம்பு வழக்கு இது போன்ற தொல்லைகள் கொடுக்கும். அதே விதமாக தன பாக்கியத்துக்குரிய செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருப்பதாலும் வக்கர சனியின் பிடியில் இருப்பதாலும் கண்டிப்பாக பணப்பிரச்சனை தாண்டுவாடும், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதே விதமாக சகோதர வழியில் கண்டங்களை உண்டு பண்ணும், செய்யக்கூடிய தொழில் நஷ்டத்தை உண்டு பண்ணும். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு ஜென்மத்தில் வக்கர சனி இருப்பதால் கண்டிப்பாக தலைக்கு அடி விழக்கூடிய ஒரு யோக தோஷம். அதே விதமாக 12இல் ராகு இருப்பதால் தேவையில்லாத செலவுகள், ஸோ மருத்துவ செலவுகள், வண்டி வாகனங்களால் செலவுகள், வீண் விரயங்களை தடுக்க முடியாத ஒரு வாரமாகும் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு. இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக புதன் மற்றும் சுக்கிரன் பலம் வாய்ந்திருப்பதால் 5, 6ஆம் எண்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பச்சை, நீலம், வெண்மை நிறங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு நிறங்களாகும். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். மீனராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக செவ்வாய் வழிபாடும் மற்றும் சனி வழிபாடும் செய்து அனைத்து விதத்தில் நீங்கள் முன்னேற்றத்தை காணலாம். அதே விதமாக 12 ராசியில் பிறந்தவர்களும் நாங்கள் சொல்லக்கூடிய மூலிகைகள், சித்தர்கள் சொல்லக்கூடிய மூலிகைகள், 1500க்கும் மேற்பட்ட மூலிகைகளால் செய்யப்பட்ட காலச்சக்கரா, சர்வரக்ஷா அகர்பத்திகள் மற்றும் தூபங்கள். ஸோ அந்த தூபங்கள் மற்றும் அகர்பத்திகள் நீங்கள் தினசரி உங்கள் பூஜை அறையிலோ அலுவலகங்களோ அல்லது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் ஸ்தாபனங்களிலோ கடைகளிலோ நீங்கள் ஏற்றி வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக தினசரி யாகம் செய்யக்கூடிய ஒரு பிரதிபலம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அகர்பத்திகள் மற்றும் தூபங்கள் வேறு எங்குமே உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாகும். சித்தர்கள் கூறிய 1500க்கும் மேற்பட்ட மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட காலச்சக்கரா, சர்வரக்ஷா அகர்பத்திகள் மற்றும் தூபங்கள் வேண்டுமென்றால் 9986711112 என்னும் ஃபோன் நம்பருக்கு கால் செய்து நீங்கள் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக நாங்கள் கொரியர் மூலமாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஸோ அந்த ஒரு அகர்பத்தி மற்றும் தூபங்களை நீங்கள் தினசரி ஏற்றி வந்தால் உங்கள் வீட்டில் எதை நினைத்து நீங்கள் பூஜை செய்கிறீர்களோ அதை கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அவகாசம் இந்த மூலிகை சாம்பிராணி மற்றும் மூலிகை அகர்பத்திகள். ஸோ இது கண்டிப்பாக வேண்டுமென்றால் நீங்கள் ஸோ தொலைபேசியின் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு ஸோ இதை ஆர்டரை புக் செய்து கொண்டால் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.